கங்கை கரையில் திரிகோணமலை என்று ஒரு மலை இருந்தது. அதற்கப்பால் ஒரு பெரிய அத்தி மரம் இருந்தது. அந்த அத்தி மர பொந்தில் ஒரு கிழட்டு கழுகு வாழ்ந்து வந்தது. அந்த கழுகுக்கு கண்ணும் தெரியாது, கால்களில் நகமும் கிடையாது. அதற்காக இரக்கப்பட்டு காட்டில் உள்ள பறவைகள் எல்லாம் தாம் தேடுகிற இரையில் சிறிது கொண்டு வந்து கொடுத்து அதை காப்பாற்றி வந்தன. அந்த மரத்தில் உள்ள பறவைகள் இரை தேட செல்லும்போது கழுகுவிடம் அதன் குஞ்சுகளை பத்திரமாக பார்த்துக்க சொல்லிவிட்டு சென்றன. கழுகும் அவர்களுக்கு செய்யும் கைமாறாக எண்ணி இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. ஒரு நாள் அந்த இடத்திற்கு பூனை ஒன்று வந்து சேர்ந்தது. அது பறவைகளின் குஞ்சுகளை பிடித்து தின்னும் நோக்கத்தோடு தான் அங்கே வந்தது. அந்த பூனையை கண்டதும் அங்கிருந்த பறவை குஞ்சுகள் எல்லாம் பதை பதைத்து கத்தின. கண் தெரியாத அந்த கிழட்டு கழுகு ஏதோ கெடுதல் வந்துவிட்டதென்று துடித்து அந்த குஞ்சுகளை நோக்கி, ஏன் பயந்து கத்துகிறீர்கள் என்று கேட்டது. இதற்குள் அந்த பூனை தந்திரமாக நாம் பிழைத்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி கழுகின் முன்பு போய் நின்று கொண்டு, ஐயா வணக்கம் என்று கூறியது. நீ யார் என்று கழுகு கேட்டது. நான் ஒரு பூனை என்றது பூனை. நீ இப்பொழுதே இந்த இடத்தை விட்டு ஓடி போய்விடு, இல்லையானால் உன் உயிர் போய்விடும் என்று கழுகு எச்சரித்தது. ஐயா கழுகாரே, முதலில் என் கதையை கேளுங்கள். அதன் பின் நீங்கள் என் மேல் கோபித்து கொண்டாலும் சரி. சாதி வேறுபாட்டை மனதில் கொண்டு மற்ற பிராணிகளை கொல்லுவதும் சாதிக்கொரு நீதி என்ற முறையில் உபச்சாரம் செய்வதும் நேர்மையான முறையல்ல. அவனவன் கொண்டுள்ள ஒழுக்கங்களை கண்ட பின்பே எது செய்ய வேண்டுமோ அது செய்ய வேண்டும் என்று பூனை கூறத் தொடங்கியது. நீ இங்கு எதற்காக வந்தாய்? அதை முதலில் சொல் என்றது கழுகு. நான் கங்கை கரையில் வாழ்கிறேன். நாள்தோறும் கங்கை நதியில் உடல் முழுவதும் அமில குளித்து சாந்திராயணம் என்ற விரதத்தை செய்து வருகிறேன். நீர் மிகுந்த புண்ணியவான் என்று கேள்விப்பட்டேன். அதனால் உம்மை பார்த்து ஆசி பெற்று போகவே புறப்பட்டு வந்தேன். ஏனெனில் வயது முதிர்ந்த அறிவாளிகள் எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டு அவர்களிடம் தர்ம உபதேசம் கேட்பது ஒருவனுடைய கடமை என்று தர்ம சாஸ்திரம் படித்தவர்கள் எல்லோரும் சொல்வார்கள். உம்மிடம் ஆசி பெற்று அறம் கேட்க வந்த என்னை நீர் கொல்ல நினைத்து விட்டீர். இது சரியா? பகைவர்கள் கூட தேடி வருபவர்களுக்கு நன்மையே செய்வார்கள். பகை கொண்டு தன்னை வெட்ட வருபவனுக்கும் மரம் நிழல் கொடுத்து களைப்பாற்றும். நிலவு தீயவன் வீட்டிற்கும் வெளிச்சம் கொடுக்கிறது. பெரியவர்கள் புதியவர்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு உபகாரம் செய்வார்கள். எவன் ஒருவன் வீட்டிற்கு ஒரு விருந்தாளி வந்து முகம் வாடி நிற்கிறானோ அவன் வீட்டு புண்ணியத்தை எடுத்துக்கொண்டு தன் பாவத்தை அங்கே விட்டுவிட்டு செல்கிறான் அந்த விருந்தாளி என்று சொல்வார்கள் என்று பூனை சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் இறைச்சி அருந்துவதும் அதற்காக உயிர்களை கொல்லுவதும் உங்கள் குலத்துக்குரிய குணம் அல்லவா என்று கிழட்டு கழுகு கேட்டது. இது என்ன தீய உரை? கொலை செய்தல், களவு செய்தல், மது அருந்துதல், பிறர்மனை மீது காமம் கொள்ளுதல், கற்பிக்கும் குருவுக்கே நிந்தனை செய்தல், இவையெல்லாம் பஞ்சமகா பாவங்களாகும்.
இந்த பஞ்சமகா பாவத்தில் பெரிய பாவம் கொலை பாவம். அப்பாவம் செய்பவர்கள் தீய நரகம் அடைவார்கள். அறநூல்கள் பல அறிந்துள்ளவன் நான் இத்தீய கொலை தொழிலை விட்டுவிட்டேன். நல்ல பழங்களை உண்டு வாழ்கிறவர்கள் பாவ செயல் செய்ய புகுவார்களா என்று பூனை தன்னை பற்றி உயர்வாக பேசிக்கொண்டது. கழுகு கடைசியில் அதை நம்பியது. பூனையும் தன்னோடு இருக்க அது இடம் கொடுத்தது. பூனை பிறகு கழுகுக்கு தெரியாமல் மெல்ல மெல்ல நடந்து சென்று இளம் பறவை குஞ்சுகளை பிடித்து தின்று கொண்டிருந்தது. நாளடைவில் தங்கள் குஞ்சுகளை காணாமல் பறவைகள் தேடத் தொடங்கின. இது தெரிந்தவுடனே பூனை அங்கிருந்து ஓடிவிட்டது. தங்கள் குஞ்சுகளை தேடி வந்த பறவைகள் கழுகிருக்கும் பொந்தருகில் வந்து பார்த்தன. பூனை தான் கொன்று தின்ற குஞ்சுகளின் வெள்ளை எலும்புகளையும் சிறகுகளையும் கழுகு பொந்தின் எதிரே போட்டு வைத்திருந்தது. அந்த எலும்புகளையும் சிறகுகளையும் கண்ட பறவைகள் கழுகுதான் தங்கள் குஞ்சுகளை கொன்று விட்டது என்று நினைத்து கோபம் கொண்டன. எல்லாமாக ஒன்று கூடி அந்த கிழட்டு கழுகை கொத்தி கொத்தி கொன்றுவிட்டன. குணம் தெரியாமல் யாருக்கும் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்று இந்த கதை நமக்கு விளக்குகிறது. நன்றி.